சோமவார பிரதோஷத்தின் சிறப்புகள். சோமவாரம் எனப்படுவது திங்கட்கிழமையில் வரும் பிரதோஷம் சிறப்பு வாய்ந்தது. சோமவார பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகி வாழ்வில் இன்பம் பெறலாம். சந்திர தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் சோமவார பிரதோஷ நாளில் சிவ தரிசனம் செய்யலாம். சோமவார பிரதோஷம் நாளில் இருக்கும் விரதம் ஆயிரம் சாதாரண தினம் பிரதோஷத்தின் பலனை தரும் என்பது ஆன்மீக நம்பிக்கை. நாள் முழுக்க நீர் ஆகாரத்தை தவிர வேறு எதையும் உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். நெற்றியில் திருநீறு அணிந்து சிவன் நாமத்தை ஜபித்து கொண்டிருக்க வேண்டும். மாலை சிவன் கோவிலிற்கு சென்று ஒரு கைப்பிடி காப்பரிசி, ஒரு பிடி வன்னி இலை, ஒரு பிடி அருகம்புல் ஆகியவற்றை நந்தியில் கொம்புகளுக்கு இடையே அர்ப்பணித்து விளக்கேற்றி நந்தி நந்தியையும் சிவனையும் தொழுதால் சனி பகவானால் உண்டாகும் சகல துன்பங்கள் விலகி போகும். பிரசாதம் பெற்று விரதத்தை முடிக்கலாம். அபிஷேக பிரியரான சிவனுக்கு தேன், பால், பன்னீர், சந்தனம், வில்வ இலை, தாமரை பஞ்சாமிர்தம் வாங்கி தரலாம். சிவபெருமானுக்கு நந்திக்கும் தூய பசும்பால் அபிஷேகத்திற்கு வாங்கி தரலாம். கொண்டக்கடலை எலுமிச்சை சாதமோ தயிர் சாதமோ சர்க்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு கொடுப்பதன் மூலம் தடைகள் நீக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். பிரதோஷ காலத்தில் இந்த காப்பரிசி நெய்வேத்தியம் நந்திக்கு சமர்ப்பித்து மிகவும் சிறப்பானது. பச்சரிசி, பைத்தம்பருப்பு ஆகியவற்றை தண்ணீரில் ஊற வைத்து பிறகு அதை வடிகட்டி வெல்லம், தேங்காய்ப்பூ சேர்த்து காப்பரிசி தயாரிக்க வேண்டும். நந்தியம் பெருமானுக்கும் அருகம்புல் அல்லது வில்வமாலை சாத்தி நெய் விளக்கேற்றி பூஜை செய்து வருவது சிறப்பாகும்.